இயேசுவின் சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள், பயப்படாதே. யோவான் பதிமூன்று முப்பத்தி ஐந்து. நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதினால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார். இயேசுவின் சீஷர்களுக்கும் மற்ற சீஷர்களுக்கும் ஏராளமான வித்தியாசம் உண்டு. இயேசுவின் சீஷர்கள் உலகம் முழுவதும் சுவிசேஷத்தை அறிவிக்கச் சென்றபோது அவர்கள் ஜனங்களால் எளிதாக அடையாளம் கண்டுகொள்ளப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டு உலகம் முழுவதும் சபைகள் ஸ்தாபிக்கப்படுவதற்கு அச்சாரமாக அமைந்ததற்கு காரணம் இயேசு தமது சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த பிரமாணம்தான். யூத மதத்தில் நூற்றுக்கணக்கான பிரமாணங்கள் இருந்தன. ஒரு காலத்தில் அவையெல்லாம் அந்த ஜனங்களை நல்வழிப்படுத்துவதற்காக கொடுக்கப்பட்டிருந்தாலும் அவையெல்லாம் சடங்காச்சாரமாக மாறிப்போயிருந்ததனால் யூத மதத்தால் உருவாக்கப்பட்ட சீஷர்கள் நியாயப்பிரமாணத்தை உருவாக்கிய மோசேயின் ஆசனத்தில் உட்கார்ந்து கொண்டு ஆட்சி செய்ய வேண்டும், துரைத்தனங்களை பயன்படுத்த வேண்டும் என்றுதான் நினைத்தார்களே தவிர ஒருவருக்கொருவர் அன்பு செய்து பரலோகத்தின் தேவனை வெளிப்படுத்த வேண்டும், பரலோகத்தின் தேவனுக்கு சீசர்களாக வெளிப்பட வேண்டும் என்று அவர்கள் முயற்சிக்கவே இல்லை. அதனால் பிற்காலத்தில் யூதர்களை பிசாசு என்று வேதம் சொல்லும் அளவிற்கு கொடூரமான சீசர்களாக மாறியிருந்தார்கள். ஆனால் இயேசுவோ தமது சீசர்களுக்கு இரண்டு அருமையான பிரமாணத்தை கொடுத்தார். இந்த இரண்டிற்குள் எல்லாம் அடங்கும் என்றார். உலகமே வியந்து பார்த்த அந்த பிரமாணத்தை இப்போது தியானிப்போம். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பதே பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவைகளிலும் பெரிய கற்பனை வேறொன்றுமில்லை என்றார். இதைத்தான் இயேசு மீண்டும் மீண்டும் தமது சீசர்களுக்கு சொல்கிறார். அதைத்தான் இந்த வசனத்தில் மீண்டும் சொல்கிறார். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதினால் நீங்கள் என்னுடைய சீசர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார். இதுதான் இயேசுவின் சீசர்களுக்கான அடையாளம். இன்று பலர் இந்த அடையாளத்தை தவறவிட்டவர்களாக காணப்படுகின்றனர். நீங்கள் எப்படி? நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் நீங்கள் நிச்சயமாகவே இயேசுவின் சீசர்கள். அதனால் எதற்கும் பயப்படாதிருங்கள். உலகம் போதிக்கும் பிற மாயைகளில் விழுந்து விடாதிருங்கள். இயேசுவுக்காய் அன்பாய் எழும்பி நில்லுங்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.